தேம்பாவணி நூல் குறிப்பு: தேம்பா கூட்டல் அணி, தேம்பா கூட்டல் அணி என பிரித்து வாடாத மாலை என்றும், தேம்பா கூட்டல் அணின்னா வாடாத மாலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே ஒரு கொஸ்டின் தான், வாடாத மாலை தேம்பா கூட்டல் அணி. அல்லது தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னும் பிரிக்கலாம். தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரித்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என்றும். ஸோ தேன் கூட்டல் பா கூட்டல் அணினா தேன் போன்ற இனிய பாடல்களை கொண்ட பாடல்களின் தொகுப்பு அப்படின்னும் பிரிச்சுக்கலாம். இந்நூலுக்கு பொருள் கொள்ளப்படுகிறது. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சூசையப்பர் இதுதான் முக்கியம். இந்த தேம்பாவணி யாரை பற்றி பாடுது அப்படின்னா கிறிஸ்துவனுடைய வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை பற்றி தான் பாடுது. ஸோ சூசையப்பர் என்னும் யோசேப்பினை ஞாபகம் வச்சுக்கோங்க, யோசோப்பினை யோசேப்பினை வளனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் இது. ஸோ தேம்பாவணி யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல்? கிறிஸ்துவனுடைய வளர்ப்பு தந்தை சூசையப்பர் அல்லது யோசேப்பினை, அவரை பற்றி அவரை பாட்டுடை தலைவனாக வச்சு தான் பாடப்பட்ட நூல் தான் இந்த தேம்பாவணி. இப்பெருங்காப்பியம் மூணு காண்டங்களை ஸோ மூணு காண்டங்களை கொண்டது. முப்பத்தி ஆறு படலங்களையும் உள்ளடக்கிய மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்களை கொண்டுள்ளது தேம்பாவணி.